எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய கோதுமை மாவில் மைதா கேக் போல் சாஃப்டான கேக் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை,
எலக்ட்ரிக் பீட்டர் தேவையில்லை, முட்டை தேவையில்லை, பட்டர் கூட தேவையில்லைங்க.
நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக கேக் செஞ்சு பார்க்க போகிறேன்னு சொல்கிறவங்க கூட சொதப்பிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. ஏன்னா உங்களுக்கு என்னவெல்லாம் தெரிஞ்சிருந்தா கேக் சூப்பராக வருமோ அதை எல்லாத்தையுமே கடைசியாக குட்டி குட்டி டிப்ஸுகளோட சொல்லியிருக்கேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னால உங்கள்ட்ட சின்ன ரிக்வஸ்ட், நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துலயே அந்த பெல் பட்டன் இருக்கும், அதையும் அழுத்தி ஆளுங்கிறத கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதனால உங்களுக்கு என்ன யூஸ்னா, நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷனா உடனுக்குடனே வந்து சேரும். உங்களுக்கு பிடிச்ச வீடியோவா இருந்தா லிங்க் டச் பண்ணி ஈஸியா போய் பார்க்கலாம். அதோட சின்ன லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க, எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனா இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நான் இப்போ டம்ளரில் தான் அளந்து எடுக்க போகிறேன். ஆனால் அதோட அளவுகளை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து 250 ml கப்பில் அரை கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நம்ம இப்போது முக்கால் கப் அளவுக்கு தான் ஜீனி எடுக்க போகிறோம். அப்போ என்ன மெஷர்மெண்ட் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஸோ முக்கால் கப் அளவுக்கு ஜீனிக்கு ஒரு 4 ஏலக்காய் சேர்க்குறேன். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடர் போல் அரைச்சிட்டு வந்துடுங்க. நல்லா அரைச்சாச்சு. செக் பண்ணிக்கோங்க நல்லா பவுடர் போல் இருக்கான்னு. இப்போது அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இப்போ நம்ம மிக்சிங் பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் இந்த அரைச்சி வச்சிருந்த ஜீனி எல்லாத்தையுமே நம்ம சேர்க்க போகிறோம். இதை இது போல் கையில் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா ஈஸியாக வந்துடும். ஏன்னா நல்லா மாவு போல் அரைச்சிருக்கோம்ல, பவுடர் போல் அரைச்சனால இப்படி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கோதுமை மாவு ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கோம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா மாவு சேர்க்குறேன். இது எல்லார் வீட்லேயுமே இருக்கும். நம்ம இட்லிக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்த சோடா மாவு தான் சேர்த்துருக்கேன். இப்போ அதே டம்ளரில் முக்கால் கப் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். இது வந்து காய்ச்சி ஆற வச்ச பால், திக்கான பால், அதாவது தண்ணி ஊற்றாமல் காய்ச்சிருக்கேன். இதை இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இது போல் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரேடியாக மிக்ஸ் பண்ணாலும் சரி, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாலும் சரி, கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது 2 டீஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் எடுத்திருக்கேன். வாசமே இல்லாத எண்ணெயாக எடுத்துக்கோங்க. இது போல் மீதம் இருக்க அந்த பாலையும் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா இது போல் ஒரு சைடாகவே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வேறு வேறு டைரெக்ஷனில் நீங்கள் மிக்ஸ் பண்ணிங்கன்னா கட்டி கட்டியாக தெரியும். இது போல் ஒரே டைரெக்ஷனில் எந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணுறீங்களோ அதே இதுலேயே கடைசி வரைக்கும் மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், இது போல் எடுத்து விட்டோம்னா ஒரு 2 செகண்டில் வந்து ஒன்று சேர்ந்துருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். அதில் ஒரு பெரிய குக்கர் வச்சுருக்கேன். அது உள்ள ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. ஸ்டாண்ட் இல்லைன்னா சின்ன கிண்ணம் போல் எடுத்து கவுத்தி போட்டுக்கோங்க. கேஸ் கட்டர் எதுவும் போடாமல் விசிலும் போடாமல் ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணுங்கள். சிம்மில் வச்சு ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே இப்போ நம்ம சேர்த்து வச்சிருந்த மாவை இதில் சேர்க்க போகிறோம். இது போல் உங்களுக்கு தேவையான என்ன டம்ளரில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் ஹைட் கம்மியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. டீ டம்ளர் இருக்கும் இல்லையா, அந்த டம்ளரில் எடுத்துக்கோங்க. ஸோ நார்மலாக இது போல் எண்ணெயை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு தேய்ச்சி விட்டுருங்க. எண்ணெய் கொஞ்சம் கூட அதிகமாக இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
அதில் கோதுமை மாவை இது போல் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அதாவது தூசு போல் போட்டு விடணும். இது பாருங்கள், இது போல் சுற்றிட்டு போட்டாலும் சரி, இல்லை மொத்தமாக எடுத்து இது போல் போட்டுட்டு நல்லா சுற்றி விட்டாலும் சரி, விரல் மட்டும் உள்ளே வச்சிடாதீங்க. தூசி போல் இருக்கணும். மேலே தூசி அப்பி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த போல். இப்படி தட்டினீங்கன்னா எக்ஸஸ் மாவு எல்லாமே கீழே வந்துடும். நிறைய மாவு இருக்கக்கூடாது. கோதுமை மாவில் தான் போட்டிருக்கேன். மேலே மறுபடியும் கை வச்சிடாதீங்க. இந்த டைமில் நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்க அந்த மிக்சிங் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். அரை டம்ளர் மட்டும் ஊற்றினா போதும், இல்லைன்னா வெளியில் வரைக்கும் பொங்கி வரும். நான் முக்கால் டம்ளர் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது எப்படி வருதுன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், அதனால இது போல் சேர்த்துருக்கேன். ஸோ எனக்கு 2 டம்ளர் தான் வந்தது. மீதி எக்ஸஸ் மாவை ஒரு சின்ன கிண்ணத்தில் சேர்த்துக்கிட்டேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப குட்டியாக இருக்குல்ல, இந்த கிண்ணத்தில் சேர்த்துக்கிட்டேன். இதை இது போல் தட்டி விட்டுருங்க. உள்ளே இருக்க ஏர் பபிள்ஸ் எல்லாமே வெளியே வந்துடும். லேசாக 2-3 தடவை தட்டினா போதும். இப்போ ப்ரீ ஹீட் ஆன இதில் மேலே ஒரு பிளேட் வச்சுக்கலாம். நம்ம ஊற்றின எல்லா மிக்சிங்கையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கேப் விட்டு வச்சுக்கோங்க. இப்போ குக்கரில் கேஸ் கட்டர் போடலை, விசிலும் போடலை. மூடிட்டு இந்த பாருங்கள், இது போல் மேடு மாதிரி இருந்துச்சுன்னா ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி விடாதீங்க குக்கரை. இது போல் இருக்கட்டும். அப்போ தான் நல்லா கேப் இல்லாமல் வந்து வேகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி வைக்கக்கூடாது. பாருங்கள், மேலே கொஞ்சம் ஏறின மாதிரி வருது பார்த்தீங்களா? அப்போ கேப் இருக்கும்ல, அதுக்காக தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். ஸோ இது போல் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெயிட்டான மூடி கூட நீங்கள் போட்டு விட்டுறலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்துலேயே எடுத்து இது போல் போட்டு விட்டுருங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், அதனால் நீங்கள் போட்டாலும் போடலாம், இல்லை போடாமையும் நீங்கள் செய்யலாம். இந்த டியூட்டி ஃப்ரூட்டி சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், அதனால நான் சேர்த்துருக்கேன். நம்ம சின்ன கப்பில் வச்சோங்கிறனால நான் இப்போவே விட்டு பார்த்தேன். மாவு வந்து இந்த மாதிரி ஸ்டிக்கில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு 10 நிமிஷம் கழித்து பார்க்கும்போது சூப்பராக வெந்துருச்சு. அதனால நான் சின்ன கிண்ணத்தில் இருக்கிறத மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இது சின்ன பவுலுங்கிறனால சீக்கிரமே வெந்துடும். எனக்கு மொத்தமே ஒரு 20 நிமிஷத்துலேயே இந்த கேக் வந்து தயாராகிடுச்சு. மீதி இருக்க அந்த டம்ளர் கேக் மட்டும் வேகிறதுக்கு டைம் எடுத்தது. குறைஞ்சது ஒரு 40 நிமிஷம் கண்டிப்பாக வேகும். சிம்மில் தான் வச்சுருக்கோம், கையில் ஒட்டாமல் வரணும். இப்போ மறுபடியும் எடுத்து குத்தி பார்க்கும்போது சூப்பராக வெந்திருந்தது. கையில் ஒட்டவே இல்லை. எப்போவுமே சென்டரில் தான் குத்தி பார்க்கணும், ஆனால் அடி வரைக்கும் குத்தி பார்க்கணும். சுற்றி சூடாக இருக்கும். கேக் வெந்த உடனே குக்கரை விட்டு வெளியில் எடுத்துடணும். எடுத்துட்டு முழுவதுமாக ஆற விட்டுருங்க. சுத்தமாக ஆறுனதுக்கப்புறமா சைட்லலாம் எடுத்து விட்டுட்டு லேசாக தட்டினீங்கனாலே சூப்பராக வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், நமக்கு சூப்பரான கேக் தயாராக இருக்குது. நான் உங்களுக்கு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். நம்ம அந்த டிப்ஸ் எல்லாம் பார்க்கலாம். இதை பாருங்கள், நான் முக்கால் டம்ளர் ஊற்றுனனால மேலே வரைக்கும் பொங்கி வெளியில் வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் நான் இதை வந்து வேணும்னு தான் ஊற்றுனேன். ஏன்னா வெளியில் பார்க்கறதுக்கு அட்டகாசமாக சூப்பராக இருக்கும், ஃப்ளவர் மாதிரி இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ வீடியோக்காக மட்டும்தான் நான் இது போல் சேர்த்துருக்கேன்.
நீங்கள் இது போல் சேர்த்திங்கன்னா எடுக்கும்போது கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அரை டம்ளர் ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அடுத்ததாக இது போல் சேர்க்கும்போது சின்ன டம்ளராக சேர்த்துக்கோங்க. அதாவது டீ எல்லாம் கொடுப்போம்ல, ரொம்ப குட்டி டம்ளராக அந்த மாதிரி சேர்த்துக்கிட்டிங்கன்னா எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ண போகிறோம் இல்லையா, அந்த ப்ரீஹீட் பண்ணும்போது 9 நிமிஷத்தில் இந்த மாவு போல் தூசி மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறம் மாவு ஊற்றி உடனே எடுத்துகிட்டு போய் வச்சுருங்க. ஏற்கனவே ஊற்றி வச்சிங்கன்னா ரொம்ப செட் ஆகிடும், அதனால அப்படி செய்ய வேண்டாம். அடுத்ததாக இது போல் சின்ன பவுலில் ஊற்றணும் இல்லையா, இது வந்து சீக்கிரமாக வெந்துருச்சு. ஹைட் அளவு வந்து சின்னதாக ஊற்றணும் அப்படின்னா, கம்மியாக ஊற்றணும்னா சீக்கிரமே வெந்துடும், டைமும் ஆகாது, நமக்கு ஈஸியாக வெந்து வந்துடும். வாசம் லைட்டாக வரும். நான் வந்து அதில் ஏலக்காய் மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் vanilla எசன்ஸ் தேவைப்பட்டால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டூட்டி ஃப்ரூட்டி ஒரு 10 நிமிஷம் கழித்து நான் சேர்த்தேன். நீங்கள் அப்படி சேர்க்காம டம்ளர் எடுத்து உள்ளே வைக்கும்போதே டூட்டி ஃப்ரூட்டியும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே வச்சுக்கோங்க. அப்படி சேர்க்கும்போது வேகமாக வேகும், மேலெல்லாம் முருகாது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். ஒருவேளை உங்ககிட்ட டூட்டி ஃப்ரூட்டி இல்லைன்னா நட்ஸ் ஏதாவது சேர்த்துக்கலாம், அதாவது துருவிட்டு சேர்த்துக்கோங்க. அதுவும் இல்லைன்னா நம்ம முதலையே அரைச்சிட்டு தான் நம்ம ஜீனி வந்து சேர்த்தோம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எடுத்து வச்சுட்டு கடைசியாக இறக்குன உடனே மேலாப்பில் தூவி விட்டு இறக்குனீங்கன்னா அதுவும் சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இந்த சின்ன பவுலில் பாருங்கள், அதுவே எடுத்து வந்துருச்சு. வெளியில எல்லாம் சுற்றி பாருங்கள், நல்லா கேப் தெரியுது. ஸோ பின்னாடி திருப்பி விட்டுட்டு 2 தட்டு தட்டினோடனே ஆட்டோமேட்டிக்காக அழகாக வந்து விழுந்துருச்சு. ஒருவேளை நீங்கள் ஹைட்டான டம்ளரில் நீங்கள் வேக வச்சிட்டிங்கன்னா, அதாவது அதிக மாவு போட்டுட்டீங்க அப்படின்னா குக்கரை வந்து அடிக்கடி திறக்காம ஒரே டைமில் வேக வச்சிருங்க. ஒரு 40 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தா போதும். சென்டரில் விட்டு பாருங்க. அடிக்கடி திறந்தீங்கன்னா இது போல் மேலே மட்டும் லைட்டாக கிறிஸ்பி ஆகிடும், எடுக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். கேக் முழுவதுமாக ஆறட்டும், அதுக்கப்புறம் தான் நீங்கள் எடுக்கணும். அடுத்தது இதை உங்களுக்காக தான் காட்டுறேன். இது போல் க்ளவுஸ் போட்டு பார்த்தேன், அது ரொம்ப திக்காக இருந்தது. ஸோ இது போல் துணி எடுத்துட்டு எடுத்து பார்க்குறேன். என்னோட விரலை பாருங்கள், நடுவிரலை கண்டிப்பாக இதில் பற்றும். நீங்கள் என்ன தான் கேர்ஃபுல்லாக எடுத்தாலுமே பற்றும். எனக்கும் சுற்றுச்சு. ஒரே அளவு ஒரே சைஸ் உள்ள பாத்திரத்தை வச்சிங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த டிப்ஸுகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் கொடுத்து எங்களை மோட்டிவேட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோவை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இது போல நிறைய வகையான ரெசிபிகள் நம்ம சேனல்ல இருக்கு. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல சில லிங்குகள் தரேன். உங்களுக்கு தேவையான வீடியோக்கள் கண்டிப்பாக அதில் இருக்கலாம். மறக்காம செக் பண்ணி பாருங்க. இன்னும் புதிய புதிய ரெசிபிகள் வர இருக்கு. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.